நகரத்துல வாழ்றவங்க நாலு எண்ணெயை தேடி போனோம்னா ரொம்ப சிரமம். அப்ப நகரத்துல வாழ்றவங்களுக்கு இந்த மாதிரி இயற்கை அங்காடிகள் தான் அவங்களுடைய ஆயுளையும் கூட்டணும், அக்கறையும் காட்டணும். அப்ப எந்த இடத்துல அக்கறை இருக்கோ அங்க ஆயுள் சிறப்பா இருக்கும். அப்ப இவங்க ஆயுளை கூட்டிக்கணும்னா ஆரோக்கிய ஸ்நானம் தேவை, அதாவது நீராடல். அந்த ஆரோக்கிய குளியலுக்கு எண்ணெய் குளியல் ரொம்ப முக்கியம். அப்ப இயற்கை அங்காடியில இயற்கை நாணம்ங்கிற பேர்ல மூலிகையில ஊற வச்சு பக்குவப்படுத்தி பதப்படுத்தி எண்ணெயை கொண்டு வந்திருக்காங்க. இந்த எண்ணெயை வந்து நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். இயற்கையான முறையிலையும் நீங்க நல்லெண்ணெயை பயன்படுத்திக்கலாம். நல்லெண்ணெய் கிடைக்காதவங்க நல்ல எண்ணெய் அவங்களுக்கு வேணும், நம்பிக்கையோடு வேணும்னா இயற்கையான எண்ணெயை வந்து நமது வயலு வரப்பு அங்காடிக்கு வாங்க, அங்க வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பா இருக்கும். அப்ப இந்த மூளைச்சூடா இருந்தாலும் சரி, மூளைச்சூடா இருந்தாலும் சரி, மூத்திரச்சூடா இருந்தாலும் சரி, வயிற்று சூடா இருந்தாலும் சரி, வயிற்று கடுப்பா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் காப்பாத்துறது எண்ணெய் தாங்க. அப்ப நல்ல எண்ணெய சாதத்துல போட்டு சாப்பிட்டுக்கோங்க. இந்த இயற்கை நாணம் எண்ணெய நல்லா உடம்பு பூரா தேய்ச்சி நீராடி இந்த உடலை காத்துக்கங்க. இந்த உடல் தான் சிவன், இந்த உடலுக்குள்ள இருக்க உயிர் தான் இறைவன். அப்ப இவன் தான் சிவபெருமான். சிவபெருமான் வாழ்க்கைக்கு சிறப்போடு வாழ்வோம், சிறந்த எண்ணங்களோடு நல்ல எண்ணெய்களை பயன்படுத்துவோம். இயற்கை நாணம் எப்பொழுதும் நம்மை காக்கும் மிகப்பெரிய பகுத்தறிவு கொள்கை என்பதை புரிந்து கொண்டு இயற்கையோடு உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். நன்றி.